இப்போ மாநாடு நடந்தா என் எந்த இடத்துல வந்து அந்த மாநாடு அவங்க வைப்பாங்க? அதே மாதிரி இந்த மாநாட்டுல அவர் திட்டங்களை அறிவிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
இல்லை, மாநாடு நடத்துறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. திருச்சி ஆறு மதுரை ரெண்டு ஊரில் மாநாடு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஏன்னா அடுத்த படம் முடிகிற வரைக்கும் மாநாடு நடத்துவார்.
ம்.
கட்சியுடைய கொடி சின்னம் பாட்டெல்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க. கொள்கை என்ன, யாரை எதிர்த்து பண்ண போகிறோம், யாரை ஆதரித்து பண்ண போகிறோங்கிறதெல்லாம் அப்போ பேச மாட்டாருங்கிறதான் என்னுடைய தனிப்பட்ட முறையில் உள்ள அபிப்பிராயம். ஏன்னா அடுத்த படம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் சைலண்டாக தான் இருப்பார்.
மாநாடு அப்படின்னு வந்து கோடிக்கணக்கில் வந்துட்டு செலவு பண்ண வேண்டியது இருக்கு. Vijay அவர்கள் வந்துட்டு கோடிக்கணக்கில் செலவு பண்றது அப்படிங்கும் போது அவருக்கு ஃபண்டிங் அப்படிங்கிற ஒரு பேக்கப் யாராவது இருக்காங்களா?
இல்லை, இப்போ வரைக்கும் பேக்கப் யாரும் இருக்கிற மாதிரி தெரியல.
ஓகே,
பல்வேறு கட்சிகள் அவர் பேக்கப்பாக இருக்கிறாங்கன்ற மாதிரி தகவல் வந்தாலும் கூட வெளிப்படையாக எதுவும் தெரியல. இப்போ வரைக்கும் அவருடைய ஓன் ஃபண்டை போட்டு தான் ரன் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போ அரசியல் பண்ணுறதுக்கு பணம் வேணும்ல.
கண்டிப்பா.
அப்போ ஒன்று ரெண்டு படத்தில் பண்ணி அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் அரசியல் பண்ணலாம்ல. அப்போ விட்டுட்டு வர்றாருன்னா இப்போ இவருக்கு பின்னாடி யார் இருக்கா? நடந்து முடிஞ்ச தேர்தல் ரிசல்ட் வந்த பிறகு இவருடைய கட்சியே என்ன மாதிரி மூவ் ஆகுதுங்கிறது அப்போ தான் தெரியும்.
அவர் வந்து இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், யங்ஸ்டர்ஸை தான் வந்து டார்கெட் பண்றாரு அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தாலுமே கூட அந்த ஃபேமிலி ஃபேமிலியா வந்திருப்பாங்க இல்லையா, ஒரு அரசியலை ஃபாலோ பண்ணி அவங்க இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அந்த அளவுக்கு கூட்டம் எதிர்பார்த்த அளவுக்கு வரும்னு நினைக்கிறேன்.
இல்லை, கூட்டம் சேர்க்கறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. இன்னைக்கு Vijay வந்து ரோட்டில் போயிருந்தாலே கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் சேர்ந்துருவாங்க. அப்படிங்கிறது மாநாட்டுக்குன்னு சொல்கிறோம். முதல்ல கட்சி ஆரம்பிச்சு வரப்போ ஒரு பெரிய அளவில் எழுச்சியாக தான் இருக்கும், பெரிய கூட்டம் இருக்கும்.
ஓகே, இப்போ ஒருவேளை அவர் வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரி ஒரு கூட்டம் சேருது அப்படின்னா அந்த கூட்டம் வந்து வாக்கா மாறுமா?
இல்லை, மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா அவங்களுக்கு அந்த பதினெட்டுலேருந்து இருபது இருபத்தஞ்சி வயசுக்குள்ள இருக்கக்கூடிய அவங்களுக்கு பெருசாக அரசியல் புரிதல்லாம் தெரியாது.
ம்.
அவங்க வந்து முழுக்க முழுக்க Vijayங்கிற ஒரு நடிகரை ஸ்க்ரீனில் பார்த்துட்டு அப்படியே பின்னாடி வந்தவங்க தான்.
ஓகே.
இப்போ அவங்க சொல்கிறதும் அவங்களுக்கு வேத வாக்கு.
வணக்கம் zubair சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
ஓகே, இப்போ வந்து Vijay அவர்களுடைய அரசியல் பத்தின ஒரு சில கேள்விகள் இருக்கு. முக்கியமா சினிமால இருந்து நடிகர்கள் வரக்கூடிய அரசியல் பத்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல Vijayயோடைய அரசியல் வருகை தாக்கத்தை ஏற்படுத்துமா?
இல்லை, முதல்ல அவர் கட்சி இப்போ ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவருடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, எந்த விதமான அரசியலை அவர் கையில் எடுக்க போகிறார். ஆல்ரெடி திராவிட அரசியல்னு தமிழ்நாட்டில் ஒரு ஐம்பது ஆண்டு காலம் ஒரு அரசியல் இருக்குது. தேசிய அரசியல்னு சொல்லிட்டு சில தேசிய அரசியல் பண்ணுறாங்க. இப்போ இவர் தமிழ் தேசியம்னு ஒரு அரசியல் பண்ணுறாரு. என்ன Seeman மாதிரி ஆட்கள் தமிழ் தேசியம் அரசியல் கையில் எடுத்து தமிழ் தேசியம் தான் தமிழ்நாட்டை ஆளணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பண்ணுறாங்க. இது மூணு டைமென்ஷனில் தமிழ்நாட்டில் இப்போ இருக்குது. இவர் அதில் எந்த விதமான டைப் ஆஃப் பாலிடிக்ஸை இவர் வந்து எடுத்துகிட்டு போக போகிறாரு அப்படிங்கிறது பார்க்கணும்.
ஓகே.
இப்போ வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, கட்சி தலைவர் இருக்கிறாரு, மற்றபடி ஏதோ ரெண்டு மூணு பொறுப்பாளர்கள் இருக்காங்க ஒழிய மற்றபடி அவருடைய எந்த ஆக்டிவிட்டீஸுமே இல்லை. என்ன கொள்கைன்னு சொல்ல, இப்போ அவர் எந்த மாதிரியான கொள்கையை எடுத்து போ எடுத்துக்க போகிறாரு, எதை எதிர்த்து அரசியல் பண்ண போகிறார், இது வரைக்கும் இருக்கக்கூடிய ஐம்பது ஆண்டு கால திராவிட அரசியலை எதிர்த்து அரசியல் பண்ண போகிறாரா, இல்லை தேசிய அளவில் இருக்கக்கூடிய கட்சிகளை எதிர்த்து அரசியல் பண்ண போகிறாரா அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய அடுத்தடுத்து வரக்கூடிய செயல் திட்டங்களை வச்சு தான் பேச முடியும். அது
ஓகே சார். இப்போ வந்துட்டு அவருடைய தலைமையில வந்து ஒரு பெரிய மாநாடு நடக்க போறதா ஒரு தகவல். இதுக்கு முன்னாடியே நடக்கிறதா இருந்துச்சு, பட் ஏதோ சில காரணங்களால ஒத்தி வச்சுட்டாங்க அப்படின்னு. இப்போ மாநாடு நடந்தா என் எந்த இடத்துல வந்து அந்த மாநாடு அவங்க வைப்பாங்க? அதே மாதிரி இந்த மாநாட்டுல அவர் திட்டங்களை அறிவிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
இல்லை, மாநாடு நடத்துறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
Okay
மாநாடுகள் மாநாட்டில் வந்து கட்சியுடைய கொடி, சின்னம், கட்சியினுடைய பாட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
okay okay
அநேகமாக ஜூலை இல்லாட்டி ஜூன் க கடைசி இல்லாட்டி ஜூலை லாஸ்ட் இந்த மாதிரி ஏதாவது ஒரு டைமில் வைப்பாங்க. திருச்சி ஆறு மதுரை ரெண்டு ஊரில் மாநாடு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
okay
அப்போ அவர் பேசுவார்னு நினைக்கிறேன். அப்போ சம்மந்தமாக தன்னுடைய கொச்சி கட்சியினுடைய கொள்கைன்னா யாரை நோக்கி நம்ம அரசியல் பண்ண போகிறோம், யாரை எதிர்த்து அரசியல் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் அப்போ விளக்கமாக பேசுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
okay
எனக்கு என்ன தனிப்பட்ட முறையில் பார்க்குறப்ப ஆனால் பெருசாக அவங்க பேச மாட்டார் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அடுத்த படம் முடிகிற வரைக்கும் மாநாடு நடத்துவார், கட்சியுடைய கொடி, சின்னம், பாட்டெல்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க.
okay ம்
கொள்கை என்ன, யாரை எதிர்த்து பண்ண போகிறோம், யாரை ஆதரித்து பண்ண போகிறோங்கிறதெல்லாம் அப்போ பேச மாட்டாருங்கிறதான் என்னுடைய தனிப்பட்ட முறையில் உள்ள அபிப்பிராயம். ஏன்னா அடுத்த படம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் சைலண்டாக தான் இருப்பார்.
ஓகே சார். இப்போ மாநாடு அப்படிங்கும் போது வந்துட்டு அது ஒரு சின்ன விஷயம் கிடையாது. ஒரு தெருக்கூட்டம் மாதிரியான ஒரு சின்ன மீட்டிங் அந்த மாதிரியான விஷயம் கிடையாது. கூட்டம் முக்கியமான ஒரு விஷயம். பிளஸ் மாநாடு அப்படின்னு வந்து கோடிக்கணக்கில் வந்துட்டு செலவு பண்ண வேண்டியது இருக்கு. Vijay அவர்கள் வந்துட்டு கோடிக்கணக்கில் செலவு பண்றது அப்படிங்கும் போது அவருக்கு ஃபண்டிங் அப்படிங்கிற ஒரு பேக்கப் யாராவது இருக்காங்களா?
இல்லை, இப்போ வரைக்கும் பேக்கப் யாரும் இருக்கிற மாதிரி தெரியல.
ஓகே.
பல்வேறு கட்சிகள் அவர் பேக்கப்பாக இருக்கிறாங்கன்ற மாதிரி தகவல் வந்தாலும் கூட வெளிப்படையாக எதுவும் தெரியல. இப்போ வரைக்கும் அவருடைய ஓன் ஃபண்டை போட்டு தான் ரன் பண்ணிட்டு இருக்கிறாரு. அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் தான் பின்னாடி யார் இருக்கிறா? ஏன்னா இப்போ திடீர்னு அவருக்கு ஏன் அரசியல் ஆசை வரணும்? ரெண்டு படம் நடிச்சிட்டு இருக்கிறாரு, பீக்கில் இருக்கிறாரு, நூற்றம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாரு. பலரும் அதை வந்து சொல்கிறாங்க, பாராட்டுறாங்க. ஒரு சம்பளம் நூறு கோடி ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற விட்டுட்டு அரசியலுக்கு வர்றாரு அப்படின்னு மே வெளிப்படையாக மேலோட்டமாக பார்க்குறப்ப அது வந்து சரியாக இருந்தாலும் கூட இப்போ அரசியல் பண்ணுறதுக்கு பணம் வேணும்ல.
ம் கண்டிப்பா.
அப்போ ஒன்று ரெண்டு படத்தில் பண்ணி அந்த பணத்தை எடுத்துட்டு போய் அரசியல் பண்ணலாம்ல. அப்போ விட்டுட்டு வர்றாருன்னா இப்போ இவருக்கு பின்னாடி யார் இருக்கா? ஏற்கனவே ஒரு சந்தேகம் இருந்துச்சு, இவருக்கு பின்னாடி பிஜேபி இருக்குது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வலுவாக இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி மாநாடு நடத்துறது குறைந்தபட்சம் ஐம்பது கோடி ரூபா செலவாகும்.
ம்
அப்படிங்கும் போது இப்போ அந்த ஐம்பது கோடி ஒரு படத்தில் நடிச்சாலும் அதை எடுத்துகிட்டு போகலாம்ல, அந்த பணமும் வேணாம், என் கை காசையும் நான் போட்டு பண்ண போகிறேன் அப்படின்ற ஒரு ஒரு சந்தேகம் வருது. அப்போ இவருக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படிங்கிறது மேலே நடந்து முடிஞ்ச தேர்தல் ரிசல்ட் வந்த பிறகு இவருடைய கட்சியே என்ன மாதிரி மூவ் ஆகுதுங்கிறது அப்போ தான் தெரியும்.
ஓகே. ஸோ நாலாம் தேதி ரிசல்ட்டை வச்சு தான் வந்துட்டு.
நாலாம் தேதி ரிசல்ட்டுக்கு பிறகு தான் தமிழ்நாட்டில் பல கட்சிகளுடைய முகம் வந்து எப்படி இருக்குங்கிறது தெரியும். அதுக்காகத்தான் எனக்கு தெரிஞ்சு அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாலாம் தேதிக்கு பிறகு தான் இவருடைய கட்சியினுடைய அடுத்த கட்ட மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
ஓகே சார், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப நீங்க சொன்ன மாதிரி இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட அரசியல் அப்படிங்கிறது இருக்கு. திமுகவாகட்டும் அதிமுகவாகட்டும் எந்த கட்சிகளா இருந்தாலும் திராவிட அரசியல்னு ஒண்ணு இருக்கு. அதை ஃபாலோ பண்ணி ஃபேமிலி ஃபேமிலியா இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ Vijay அவர்கள் மாநாடு நடத்துறாரு அப்படிங்கும்போது அங்க வரக்கூடிய கூட்டம், அவர் வந்து இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் யங்ஸ்டர்ஸை தான் வந்து டார்கெட் பண்றாரு அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தாலுமே கூட அந்த ஃபேமிலி ஃபேமிலியா வந்திருப்பாங்க இல்லையா, ஒரு அரசியலை ஃபாலோ பண்ணி, அவங்க இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அந்த அளவுக்கு கூட்டம் எதிர்பார்த்த அளவுக்கு வரும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, கூட்டம் சேர்க்கலாம். நீங்கள் இன்ஸ்டா பிரபலியமாக போனாலே ஒரு ஐநூறு பேர் சேர்ந்துடுறாங்க. அப்படிங்கும்போது ஒரு இவருக்குன்னு ஒரு பெரிய ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. ஒவ்வொரு தொகுதியிலும் குறைந்தபட்ச ஆட்கள் அந்த இளைஞர்கள் இருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்க எழுச்சியாக வருவாங்க, தன்னிச்சையாக வருவாங்க, எழுச்சியாக வருவாங்க.
ம்
அதெல்லாம் கூட்டம் சேர்றதெல்லாம் பிரச்சனை இல்லை. இல்லை, அவங்க என்ன நடக்க போகுதுங்கிறத பார்த்துட்டு தான் நீங்கள் சொல்லக்கூடிய இந்த இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் ரியாக்ட் பண்ணுவாங்க.
ஓகே.
அங்கே எப்படி நடக்குது, அவங்க என்ன பண்ண போகிறாங்கிறத பார்த்தா கூட்டம் சேர்க்கறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. இன்றைக்கி Vijay வந்து ரோட்டில் போயிருந்தாலே கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் சேர்ந்துருவாங்க. அப்படிங்கும்போது மாநாட்டுக்குன்னு சொல்கிறோம், முதல்ல கட்சி ஆரம்பிச்சு வரப்போ ஒரு பெரிய அளவில் எழுச்சியாக தான் இருக்கும், பெரிய கூட்டம் இருக்கும், அது கண்டிப்பாக இருக்கும், அதில் வந்து மாற்றம் கிடையாது.
ம்
பட் அங்கே என்ன செய்ய போகிறாங்க, கூட்டம் சேர்க்கறது பிரச்சனை இல்லை, அந்த கூட்டத்தை எப்படி வழி நடத்த போகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ எம்ஜிஆர் இருந்தாருன்னா எம்ஜிஆருக்கு ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. கரெக்டாக வந்து யூஸ் பண்ணி என்ன பண்ணாங்க, ரசிகர்கள் தொண்டரை மாற்றினார், அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டார்.
ம் ம்
அது கடைசி அவர் இருக்கிற வரைக்கும் அது பெரிய அளவில் கை கொடுத்துச்சு. ஆனால் இவர் கரெக்டாக மாத்துறாரா அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஓகே. இப்போ ஒருவேளை அவர் வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரி ஒரு கூட்டம் சேருது அப்படின்னா அந்த கூட்டம் வந்து வாக்கா மாறுமா?
இல்லை, மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா அவங்களுக்கு அவ அந்த பதினெட்டுலேருந்து இருபது இருபத்தஞ்சி வயசுக்குள்ள இருக்கக்கூடிய அவங்களுக்கு பெருசாக அரசியல் புரிதல்லாம் தெரியாது.
ம்
அவங்க வந்து முழுக்க முழுக்க Vijayங்கிற ஒரு நடிகரை ஸ்க்ரீனில் பார்த்துட்டு அப்படியே பின்னாடி வந்தவங்க தான்.
ஓகே.
இப்போ அவங்க சொல்கிறது தான் அவங்களுக்கு வேத வாக்கு. இப்போ பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு ஆற்றல்லாம் அவங்களுக்கு பெருசாக இருக்காது. ஆனால் ஒரு காலகட்டங்களில் அது மாறும்.
ஓகே.
ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவங்க அரசியலுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா, அரசியலில் பயணப்படுகிற பொழுது, அரசியலுடைய பாடங்களை படிக்கிற பொழுது, முன்னாடி இருந்த அரசியல், இப்போ நடக்கக்கூடிய அரசியல், தேசிய அளவில் இருக்கக்கூடிய அரசியல், இதெல்லாம் அவங்க கொஞ்ச நாளில் புரிஞ்சிருவாங்க.
ம்
புரிஞ்ச பிறகு அவங்களுக்கு அது வந்து தெளிச்சு கிடைக்கும். இப்போ நாம் தமிழர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு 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 கூட்டம் வரும். ஒரு first year, second year, third year மாதிரி ஒரு நியூ அட்மிஷன் வருவாங்க. ஒரு மூணு வருஷம் இருப்பாங்க. இங்கே நல்லா பயிற்சி எடுத்துட்டு வேறு ஏதாவது ஒரு கட்சியில் போய் பெரிய பதவிகள் வாங்கிட்டு போயிடுவாங்க. இன்றைக்கி பல கட்சிகள் அப்படி தான் இருக்கிறாங்க.
ஓகே.
ஆனால் ஒரு சில பேர் அரசியலை வேணான்ட்டு போயிடுவாங்க. அப்போ அங்கே தான் அவங்களுக்கு வந்து ஒரு புரிதல் ஏற்படும். அப்படிங்கும்போது இங்கே இங்கே வந்திருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு எந்த அரசியல் புரிதலுமே கிடையாது. உங்களுக்கு Vijayங்கிற ஒருத்தர் ஒரே நாளில் எல்லாத்தையும் மாற்றிடுவார், ஒரு பாட்டில் எல்லாத்தையும் மாற்றிடுவார், தமிழ்நாட்டில் தலைகளாக தூக்கி போட்டுருவார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வர்றாங்க.
ஓகே.
அப்போ அவங்க வந்து உள்ளே வந்து பார்க்குறப்ப தான், கிரவுண்டில் ஒர்க் பண்ணுறப்ப தான் கிரவுண்ட் ரியாலிட்டி அவங்களுக்கு புரியும். அரசியல்னா என்ன, இது வரைக்கும் இருந்த அரசியல் தலைவர்கள் தமிழ்நாட்டுக்கு என்னென்னலாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு அப்போ தான் புரிய ஆரம்பிக்கும். அப்போ இவர் சொல்கிற அரசியலை அதை கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. அதுக்கு பிறகு தான் அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி போகும்னு பார்க்கணும்.
ஓகே. இப்போ Vijayயுடைய இந்த அரசியல் வருகை, இந்த முடிவால வந்துட்டு அவங்களுடைய குடும்பத்துல வந்து பிரச்சனை அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது. குறிப்பா வந்துட்டு எஸ்ஏசி அவர்களுக்கும் Vijayக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப வருடங்களா அவங்க பேசாம இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் தாண்டி எஸ்ஏசி அவர்களுக்கும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்குமே வந்துட்டு ஒரு பிரச்சனை இருக்கு. அவர் ஓப்பனாவே சொல்லியிருந்தாரு, இவரால தான் வந்துட்டு விஜயோட வாழ்க்கையே வந்துட்டு மாறப்போகுது, அழிய போகுது அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அதே மாதிரி சங்கீதா அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் விவாகரத்து அப்படிங்கிற மாதிரியான தகவல்களுமே வந்து பரப்பப்பட்டுச்சு. உண்மையிலே அவருடைய அரசியல் வருகை தான் இதுக்கு காரணமா?
இல்லை இல்லை விஜய் அந்த சங்கீதா அவர்களோட பர்சனல் மேட்ரு அது நமக்கு தேவையில்லை, அது அவங்களுடைய பர்சனல் மேட்ரு. அரசியல் ரீதியாக வந்த பிறகு புஷி ஆனந்தை வந்து எஸ்ஏசி கடுமையாக அவர் எதிர்க்கிறார். அவரே சொல்கிறார், அவனே படுத்துக்கிறான், ஃபோட்டோ எடுத்துட்டு சோசியல் மீடியாவில் கொடுத்து போட சொல்கிறான், இதெல்லாம் என்ன மாதிரி அரசியல்னு நான் சொல்ல இப்போ எஸ்ஏசி சொல்கிறார்.
புரியுது.
அப்போ எஸ்ஏசி இவ புஷி ஆனந்த் தான் விஜய் இயக்குகிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை எஸ்ஏசி வைக்கிறார். ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா எஸ்ஏசி மூலியமாக தான் புஷி ஆனந்த் உள்ளே வர்றார். அந்த விஜய் கேம்பஸ்குள்ளே அவர் தான் கூட்டு வர்றார். ஒரு புதுச்சேரியில் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார் புஷி ஆனந்த். அதனால அவர் கூட பழக்கம் ஏற்படுது. அங்கே அங்கேருந்து சரி அரசியல் தெரிஞ்ச ஒருத்தர் மன்றத்தை பார்த்துக்கிறது கரெக்டாக இருக்கும்னு இவர் தான் கூட்டு வர்றாரு. கூட்டு வந்தோடனே இவர் கை மீறி இங்கே போயிடுறாரு.
ஓகே.
அப்படிங்கும்போது அதில் அவருக்கு அவர் ஒரு சின்ன ஒரு மன வருத்தம் இருக்குது. ரெண்டாவது, அவர் ஒரு அரசியலை கையில் எடுக்கிறார். எஸ்ஏசி எஸ்ஏசியை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஒரு திராவிட அரசியல் சித்தாந்தத்தை உள்ளவர். அவர் வந்து ஆரம்ப காலத்தில் தான் கலைஞர் படங்கள் நிறைய வசனங்கள் எழுதினார். அதிகமாக அந்த மாதிரியான சித்தாந்தங்கள் தான் படங்கள்லையும் சொல்வார். ஒரு திராவிட அரசியல் கொள்கையில் உள்ளவர் அவர். ஒருவேளை அவர் தான் முதல்ல அந்த மாதிரி அரசியல் இயக்கத்தை ஆரம்பித்தார், விஜயை வச்சு ஆரம்பிக்கிறது. அதுக்கு அதுக்கு பிறகு தான் நடந்தது எல்லாருக்கும் தெரியும். எனக்கு அவருக்கு சம்மந்தம் கிடையாது, என் பெயர் பயன்படுத்தக்கூடாதுன்னு விஜயே ஆட்டம் சொன்னார். அதற்கு பிறகு அது அப்படி நின்று போச்சு. ஆனால் அவர் ஒரு அரசியலை கையில் எடுத்தார் எஸ்ஏசி. அந்த அரசியல் விஜய்க்கு ஒத்து வரல.
ஓகே.
அப்போ அரசியல் கொஞ்ச நேரம் வெளியே இருந்துட்டு திருப்பி ஒரு அரசியலை இவங்க கட்டமைக்கிறாங்க.
ம்.
எஸ்ஏ இவர் புஷி ஆனந்தனுடைய தலைமையில் இவங்க ஒரு அரசியல் கட்டமைக்கிறாங்க. இப்போ அந்த கருத்து மோதல் அவங்க இருக்குது. நம்ம சொல்கிறது நாம உருவாக்கின பையன். எஸ்ஏசியை பொறுத்த வரைக்கும் சிறு வயதுலேருந்து ஹீரோ, அடுத்து சிஎம் அப்படின்னு சொல்லியே உருவாக்குனார். அவருடைய ஸ்ட்ரகிள்லாம் பெரிய ஸ்ட்ரகிள். ஏகப்பட்ட பணத்தை இழந்திருக்கிறார், ஏகப்பட்ட விமர்சனங்களை தாங்கினார். விஜயினுடைய முதல் படம் நாளை தீர்ப்பு வந்தப்பெல்லாம் பத் பக்கம் பக்கமாக பத்திரிகைகளில் வந்து ரொம்ப ஒரு நெகட்டிவான கமெண்ட்ஸ் அப்படின்னு அவரோட கேரியரே போச்சு, இவ்வளோ நாள் சம்பாரிச்சதெல்லாம் பையனை வச்சு இழக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸ்லாம் தான்.
ஓகே. ம்.
இல்லை நான் கொண்டு வருவேன் ஹீரோ, அடுத்து சிஎம் அப்படின்னு சொல்லியே உருவாக்குனவர். ஆனால் அப்படி உருவாக்குன ஒரு ப்ராடக்ட் நம்ம கைமீறி போச்சு அப்படின்றனா ஒரு ஒரு வேதனை இருக்குத்தானே செய்யும்.
ஓகே.
அந்த வேதனை இருக்குது. அதை இவர் தான் பண்ணார், புஷி ஆனந்த் தான் அந்த வேலையை பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற அந்த கோபமும் அவர்கிட்ட இருக்குது. மற்றபடி அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஃபேமிலியில் ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறது அது நமக்கு தேவையும் இல்லை, அது பர்சனல். அது.